தொல்லியல் துறைக்கு கொடுக்க போற மனு. அதனால உங்களுக்காக உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க எனக்கு உதவி செய்ய முடியும். அப்ப இந்த கர்னல் காலின் மெக்கன்சி என்ன பண்றாரு, தமிழ்நாடு முழுக்க போகும்போது இவ்வளவு வரலாறுகளான்னு கேள்விப்பட்டு இந்த வரலாறுகளை எல்லாம் நிறைய பேருக்கு சம்பளம் கொடுத்து எழுதி பதிவு செய்யறாரு. அப்படி பதிவு செய்யும் போது இந்த செஞ்சி பகுதி வரலாறுகளை கேள்விப்படுறாரு. அப்ப செஞ்சியில நாராயணன் என்ற இடையர் சமூகத்தை சேர்ந்த ஒருவரிடம் வந்து இந்த செய்திகளை கேள்விப்பட்டு, அப்பா உனக்கு தெரிஞ்சதை எழுதி கொடுங்கிறாரு. அவர் எழுதி கொடுத்ததெல்லாம் என்ன பண்றாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஏழுல எழுதி தராரு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மெக்கன்சி காலமாகிறாரு. மெக்கன்சி மிகப்பெரிய அறிஞரா இருக்காரு. எப்படி கணித மேதை ராமானுஜம் போல அவருடைய கணித திறமையை வெள்ளைக்காரங்க வியக்கிறாங்க. அப்போ அந்த இவருடைய திறமைகளை அங்கீகரித்த மெக்கன்சியுடைய மனைவி அந்த குறிப்புகள்லாம் பாதுகாத்து வைக்கிறாங்க. மெக்கன்சியுடைய காலத்துக்கு பிறகு ஆங்கிலேய அதிகாரிகள் ஒப்படைக்கப்படுது. ஆங்கிலேய அதிகாரிகளும் வியந்து போய் நிறைய குழுக்கள் அமைத்து அந்த குழு பல வருஷம் செக்ரிகேட் பண்ணுது. அவ்வளவு சேகரிச்சு வச்சிருக்காரு. அந்த செக்ரிகேட் பண்ணதுல இந்த செஞ்சி பகுதியை வரலாறு சொல்லக்கூடியது இருக்குங்களா, அதுக்கு அந்த நூலுக்கு பேர் தான் கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம். இந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரத்தை சென்னை மாகாணம் சென்னை மாகாணமா இருக்கும்போது இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. அந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரத்துல செஞ்சி வரலாறுன்னு ஒரு பகுதி வருது. அந்த செஞ்சி வரலாறு என்ற பகுதியிலே தான் இந்த கோட்டையை யார் கட்டினாங்கன்னு சொல்லப்படுது. அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த என்ன பண்ணியிருக்காரு இந்த இந்த நாராயணன் என்பவர் இடைய சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ட்டு நான் சொல்லல. அந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம் நூலுக்கு முன்னரே எழுதியிருக்காங்க இல்லையா, அது வந்து ஒரு மேனுஸ்கிரிப்டா இருக்கும்போதே வெள்ளக்காரன் ஆய்வு பண்ணியிருப்பான் இல்லையா, அவனும் சரி, அதுக்கு பிறகு தொல்லியல் துறை உயர் அதிகாரிகளா இருந்தவங்களும் சரி, அதையெல்லாம் படிச்சு அதுக்கு ஒரு முன்னுரை கொடுக்குறாங்க. அந்த முன்னுரையிலும் இவர் வந்து இடையர் சமூகத்தை சேர்ந்தவர் முன்னுரை கொடுக்குறாங்க. அந்த நாராயணன் என்ன பண்றாரு, ரொம்ப தெளிவா அந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தாரம் சரித்திரம் என்ற நூல் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிறது. அவர் என்ன பண்றாரு, யார் இந்த கோட்டையை கட்டினதுன்னு சொல்றதுல இருந்து இந்த ராஜா தேசிங்க காலத்துக்கு பிறகும் வந்து நவாபுகள் வராங்க பாருங்க, எல்லாருடைய பேரையும் சரியா சொல்லியிருக்காரு. அப்ப வெள்ளைக்காரன் என்ன எழுதுறான்னா, முஸ்லிம்கள்ல இருந்து அறிஞர்களோட கலந்து ஆலோசித்து எழுதப்பட்ட நூல்னு சொல்றாங்க. இப்படி உண்மைக்கு நெருக்கமான நூல்ல அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கை வைக்கிறாருங்க ஐயா. எங்க கை வைக்கிறாருன்னா, இந்த கோட்டையை கட்டியது கோணார்கள்னு ஒரு தவறான வரலாற்றை பதிவு செய்கிறார். மற்ற விஷயங்கள் நிறைய உண்மை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த செஞ்சிங்கிற ஊர்ல என்ன பண்றான் ஒருத்தன் ஆனந்த கோன் அப்படின்னு ஒருத்தன் ஆடு மேய்க்கிறான். இந்த ஆனந்த கோன் என்ன செய்யறான், ஒரு நாள் மலை மேல ஆடு ஓட்டிட்டு போறான். போகும்போது ஒரு மலை மேல வந்து ஒரு சிகரம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அது மேல இந்த கொடிகள்லாம் படர்ந்துருக்குது. இந்த ஆடு என்ன பண்ணுதான், பத்து ஆடு அந்த கொடி மேல ஏறி மேல போயிடுதான். இவன் என்ன பண்றான், அந்த பத்து ஆடு எங்க போச்சுன்னே தெரியல, தேடிட்டு கிடைக்காம திரும்ப வந்துடுறான். ஐந்து ஆண்டுகள் கழித்து அதே இடத்துக்கு திரும்ப ஆடு மேய்க்க போறான். பார்த்தா ஒரு ஆச்சரியம், அந்த பத்து ஆடு மலை மேல தங்கிடுச்சு பாருங்க. அந்த அஞ்சு வருஷத்துல பத்து ஆடு குட்டி போட்டு ஐம்பது ஆடா இருக்கு. ஆஹா, என்னடா வந்து நம்ம ஆடு தான் அங்க இருக்குது, நாங்க போய் பார்க்கலாம். அங்க ஒரு முனிவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த முனிவர் ஒரு பத்து சுனை இருக்குது, முனிவர் உட்கார்ந்துருக்காரு. முனிவரை பார்த்தவங்க முனிவர் கூப்பிடுறாரு, அப்பா கோனாரே, உனக்கு ராஜரீகம் ஆளக்கூடிய தகுதி வந்து விட்டது, அதனால என்னை கண்டுவிட்டாய். அதோ இங்கிருந்து இரண்டு நாழிகை தூரத்திலே ஒரு ஆலமரம் தெரிகிறதே, அந்த ஆலமரத்து அடியிலே ஒரு புதையல் இருக்கு, அதை எடுத்துக்கொள்ளு. இன்னும் கொஞ்சம் தள்ளி போ, அங்க ஒரு தங்கப்பதுமை இருக்கு, அதையும் எடுத்துக்க. எடுத்து உனக்கு எதுக்குன்னா, இங்கே பூர்வம் ராஜாக்களாக இருந்தவாள் உன்னை இங்கே கோட்டை கட்டி ஆளும்படி செய்வதற்காக அந்த புதையலை விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த புதையலை எடுத்து நீ கோட்டை கட்டு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த ஏற்கனவே ஓட்டிட்டு போன ஆடு, புதுசா கண்டுபிடிச்ச ஐம்பது ஆடு, இதெல்லாம் கொண்டு வந்து ஊருக்கு ம- மலையடி வாய்க்கு கீழே வந்துட்டு ஒரு ஆள் போட்டு பார்த்துக்க சொல்லிட்டு ரகசியமா கொஞ்சம் ஆளை சேர்த்து போய் புதையெல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்துல இருக்க சின்ன சின்ன ராஜாக்கள்லாம் ஜெயிச்சு செஞ்சியில கோட்டை கட்டினாரு. அவர் செஞ்சியில கோட்டை கட்டும்போது அவருடைய வாரிசுகள் யாருன்னா, முதல்ல ஆனந்த கோன் ராஜான்னு ஒருத்தர் ஆட்சி பண்றாரு. அந்த ஆனந்த கோன் என்ன தெரியுமா செய்யறாரா? ஆனந்த கோன் வந்து செஞ்சியை சுத்தி இருக்க மலைகள்ல கோட்டை கட்டுறாராம். அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு இருக்கு பாருங்க, படவேடுல போய் கோட்டை கட்டுறாராம். அது மட்டும் இல்ல, நந்தன் வாய்க்கால் இருக்கு பாருங்க, திருவண்ணாமலையில வல்லாள மகாராஜா நிகழ்ச்சி நடத்துறமே துறிஞ்சலாறு, அந்த துறிஞ்சலாற்றிலே வாய்க்கால் வெட்டி அதை பாக்கம் வரைக்கும் திருப்பி அங்க ஒரு வாய்க்கால் வெட்டுறாரு. அந்த வாய்க்காலுக்கு நந்தன் வாய்க்கால்னு பேரு. எதை வச்சு நந்தன் வாய்க்கால்னு சொல்றாருன்னா, இவர்கள் இடையர்கள் என்பதனாலே நந்தகோவலன் ராஜாக்கள் என்று தங்களை தவறாக பதிவு செய்து இந்த பேர் தான் அங்கேயும் இருக்குது. அப்ப ஆனந்த கோணத்தை கட்டினாரா? ஆனந்த கோனுக்கு அப்புறம் கிருஷ்ணகோன் வர்றாரு. கிருஷ்ணகோனுக்கு அப்புறம் கோனேரி கோன், கோவிந்த கோன், புளிய கோன்னு கிபி ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வரை நூத்தி முப்பது ஆண்டுகள் இவங்க ஆண்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வரலாறுகள் இப்படி இப்படி எல்லாம் ஒரு தவறான கதையை பதிவு செய்கிறார். ஏன் நான் என்ன கேட்கிறேன், ஒரு வரலாறு அப்படின்னா இப்போ வந்து ராஜான்னு வைங்களேன், அந்த ஒரு ராஜாக்கு என்னென்ன இலக்கணம்? ராஜாக்கு நாலு வகை படைகள் வேணும். ராஜா கஜ துரக பதாதிகள்னு படை வேணும். அவனுக்கு சிம்மாசனம் வேணும், செங்கோல் வேணும், கோட்டை வேணும், நாடு நாடு எல்லை வேணும். அவனை பற்றி புலவர்கள் பிரபந்தங்கள் பாடியிருக்கணும். இந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம் என்ற நூலிலே சொல்லப்படுகிற இந்த ஆனந்த கோன், கிருஷ்ணகோன், கோவிந்த கோன், கோனேரி கோன், புளிய கோன் யாரை பத்தியும் ஒரு உலாவோ கலம்பகமோ ஒரு தனிப்பாடல் கூட இல்லை. அப்படின்னா இவங்க யாருன்னா இந்த பூமியிலே பிறக்காத கற்பனை கதாபாத்திரங்கள். இந்த பூமியில பிறக்காத ஒருத்தனை இந்த செஞ்சிக்கோட்டையை கட்டினதா ஒரு பொய் வரலாறு சொல்லி, ஐயா இந்த பொய் வரலாற்றை நம்பி ஆயிரம் பேர் பிஹெச்டி வாங்கியிருக்கான், மோர் தென் தௌசண்ட். இந்த வரலாறு உண்மை என்று நம்பி எழுதப்பட்ட நூல்களின் எண்கள் சில பத்தாயிரங்கள் இருக்கும் உலகம் முழுக்க. அப்ப நாங்க இதை பத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகள்ல முகநூல்ல எழுதும் போது எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. நீங்க வந்து உங்க உங்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உங்களை கைது பண்ண ஏற்பாடு பண்ணுவாங்க. நாங்க அந்த நேரத்தில் பயந்துகிட்டோம். ஆனால் இது பத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர் தேடலில் ஈடுபட்டிருக்கும் போதுதான் எங்களுக்கு சில விஷயங்கள் கிடைத்தது. என்னன்னா, இந்த செஞ்சிக்கோட்டையை பற்றி நூல் எழுத எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, இந்த கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம் நூலை பேஸ் பண்ணி எல்லாமே எப்படி பொய் எழுதிட்டா அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குது. நான் ஐயா ஒரு உண்மையை புரிந்து கொண்டேன். அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வந்து அறிஞர்கள் அல்ல.
நீ அறிஞர்களாக இருந்தா ஏன்பா ஒருத்தன் வந்து கேடுற கேப்பை நெய் வடியுதுன்னு சொன்னா உன்னை கேட்கிற அறிஞனுக்கு புத்தி எங்க போச்சு? இந்த ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரி கோன், கோவிந்த கோன், புளிய கோன்னு ஒரு இடத்துலையும் கல்வெட்டு இல்லை, ஒரு பாடலும் இல்லை. அப்படியானால் இந்த கோட்டையை பற்றி எந்த நூலை முதல்ல பதிவு இருக்கு அப்படின்னு பார்த்தா இது நீ இது வந்து சோழ வரலாறு எழுதினாரு நீலகண்ட சாஸ்திரி. நீலகண்ட சாஸ்திரி பதிவு செய்கிறார். என்ன சொல்றாரு? ஒட்டக்கூத்தர் எழுதிய விக்ரம சோழர் விழாவில் ஒரு பாடல் வருது. அந்த பாடல் என்னன்னா எண்பதாவது பாடல். அது என்ன சொல்றாரு? கடியரண செம்பொற் பதன செரியின்றி செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, கடியரண வலிமையான அரண், இந்த அரண்மனை யாரும் போக முடியாது. செம்பொன், செம்பொன் அதாவது செம் செம்பாலும் பொன்னாலும் செய்யப்பட்ட அளவுக்கு சிறப்புடையது. பதனம் அப்படின்னா மதிலுள்ள மேடை. இப்படியான இடத்துல மத யானைகளை கொண்ட இந்த செஞ்சியர் கோன் எனப்படக்கூடிய செஞ்சியை ஆண்ட மன்னனாகிய காடவன் அப்படிங்கிற விஷயத்தை விக்ரம சோழன் பதிவு செய்யறாரு. இதை எல்லா அறிஞர்களும் தூக்கி அடிக்கிறாங்க. ஏன்னா அதாவது விக்ரம சோழனுடைய காலம் கிபி ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு. ஆனால் இந்த ஆனந்தபுரம் கிருஷ்ணன் சொல்றாங்க. இந்த ஆனந்தபுரம் கிருஷ்ணப்பன் என்பவர்கள் ஆண்டதாக சொல்லப்படுற ஆண்டு ஆயிரத்தி இருநூறு. அப்ப கிபி ஆயிரத்தி இருநூறுல ஒருத்தன் கோட்டை கட்டதா சொல்றேன்ல, உனக்கு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே செஞ்சியில கோட்டை இருந்தது. அப்ப நீ வந்து ஆயிரத்தி இருநூறு எனக்கு கட்டதா சொல்றதா சொல்றது உண்மையா? ஆயிரத்தி நூத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே அங்கே கோட்டை இருந்தது உண்மையா? இப்படி விக்ரம சோழன் உலாவில ஐயா கொஞ்சம் தயவு செய்து விடுங்க. அப்புறம் ஆமா நீங்க கேட்கணும். ஏன்னா இதுவரை நீங்க நூல்களில் படிக்காத விஷயங்களை சொல்றேன், பல நாளா தூங்காம கண்டுபிடிச்ச விஷயத்தை சொல்றேன். தயவு செய்து செவி கொடுங்க. உங்களுக்காக தான் வந்திருக்கேன், அவனுக்காக வந்திருக்கேன். இப்படி ஒட்டக்கூத்தருடைய விக்ரம சோழன் உலாவில சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை யாரும் எடுத்துக்கல. ஆனா செஞ்சி வாசியாகிய நாராயணன் என்பவர் எழுதிய பொய்க்கதை அங்கீகரித்து அதனால பல நூல்கள் வந்து. ஐயா அவர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு கல்வெட்டு இருக்கு இல்லையா ராஜகோபாலசாமி கோயில்ல, கோவி கோனேரிக்கோன் கோவிந்தன் சதா சேர்வை. இந்த கல்வெட்டுக்கு என்ன அர்த்தம்னா, சதா சேர்வை என்ற கல்வெட்டு நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தமிழ தமிழ்நாட்டில் இருக்க கோயில்கள் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கோயில்ல பர்மனன்ட் ஸ்டாஃப்னு அர்த்தம், நிலையான ஊழியர் அர்த்தம். சதா சேர்வைனா என்னன்னா, இப்ப அந்த காலத்துல கோயில் தாசிகள் இருப்பாங்க, அந்த இசைக்கலைஞர்கள் இருப்பாங்க, கோயில கூட்டுறவன் பெருக்கிறவன் இருப்பான். இவன் பிறந்ததுல இருந்து சாவர வரைக்கும் கோயில் ஊழியன். இப்படியான பர்மனன்ட் ஸ்டாஃப், நிலையான நித்திய ஊழியம் செய்பவர்களை சதா சேர்வை என்றும், சதா சேர்வைக்கு என்ன அர்த்தம்? இறைவனை சதா சேவித்துக் கொண்டிருப்போம்னு அர்த்தம். இப்படி கோனேரிக்கோன் கோவிந்தன் என்பவன் அந்த கோயில்ல ஒரு ஸ்டாஃப்.
அந்த கோயில்ல வேலை செஞ்சு பொழைச்சவன செஞ்சி கோட்டையை கட்டின ராஜா இவன் தான் பொய்யான வரலாற்றை சொல்லி அந்த பொய்யான வரலாறு பாட புத்தகங்கள்ல வந்துருச்சு, கோட்டை முகப்புல வந்துருச்சு, பலாயிரக்கணக்கான நூல்களை வந்து விட்டது. எனவே செஞ்சிவாசிகளாக உங்களோடு உங்களோடு தோள் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அன்பு உறவுகளே, இந்த ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரி கோன், கோவிந்த கோன், புலிய கோன் இவை கற்பனை கதாபாத்திரங்கள். இந்த செஞ்சிக்கோட்டை பற்றி வரலாற்றை கிடைக்கும் முதல் மன்னன் செஞ்சியர்கோன் காடவன் தான். இந்த செஞ்சியர்கோன் காடவன் பற்றி இன்னொரு இலக்கியம் இருக்கிறது. இவனை பற்றி ஒரு கலம்பகம் பாடப்பட்டிருக்கிறது. இது தொண்டை மண்டல சதகத்தில் இடம்பெறுகிறது. அவன் செஞ்சியர்கோன் கொற்றந்தை என்று அழைக்கப்படுகிறான். இரண்டாவது, இந்த செஞ்சி இந்த செஞ்சியர்கோன் காடவன் சொல்றவன் யார் அப்படின்னா அவன் ஆட்கொல்லி காடவர்கோன். இது திருவெண்ணெய்நல்லூரிலையும் விருத்தாசலத்திலையும் கல்வெட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கல்வெட்டுகளிலே காடவராயர் வம்சாவளி இடம்பெறுகிறது. காடவராயர் வம்சாவளியிலே விக்ரம சோழனுக்கு சமமான காலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரே காடவ மன்னன் ஆட்கொல்லி காடவன். அந்த ஆட்கொல்லி காடவன் எனப்படக்கூடிய செஞ்சியர்கோன் காடவனால் கட்டப்பட்ட ஆளப்பட்ட கோட்டை. இதற்கும் கோனேரி கோன், அந்த ஆ- ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரிக்கோன், கோவிந்த கோன், புலியக்கோன் என்ற கதாபாத்திரக்கும் தொடர்பே இல்லை. அந்த கற்பனை வரலாற்றை முறியடித்து இந்த நம்ம செஞ்சிக்கோட்டை முகப்பில் இருக்கக்கூடிய அந்த தகவல் பலகைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்கு உங்களோட ஒத்துழைக்க நான் தயார். அன்பு மக்களே, இதை கேட்டு நீங்களும் இப்போது விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். என்றால் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை வெளியிடாவிட்டால் இந்த உலகத்திற்கு தெரிந்திருக்காது. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மோசடி எப்ப தெரியுமா அரங்கேற்றப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டு இந்த நூல் எழுதி வந்து மெக்கன்சி கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ப இருநூத்தி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இந்த அறிக்கை வெளிவருவதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் திரு சோழன் குமார் வாண்டையார் அவர்கள் வந்து காரணமாக இருந்தார். அவர் ஐயா கிட்ட சொல்லி, ஐயா இதை பத்தி தகவல்கள் கேள்விப்பட்ட உடனே அந்த நூல்களை எல்லாம் பிரிண்ட் அவுட் வாங்கி அதெல்லாம் படிச்சு பார்த்து அறிஞர்களிடம் கருத்து கேட்டு ஐயாவே ஒரு அறிஞராக மாறி அந்த அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் இது வந்து ஒரு இஷ்யூவா மாறி இருக்குது. அப்படி அறிக்கை வெளியிடாமல் அண்ணலோ வேற முரளி நாயக்கரோ திரு குமார் சாரோ பேசியிருந்தா என்ன இருக்கும்னா அது புலம்பலாகவே போயிருக்கும். புலம்பலாக இருந்த ஒரு விஷயத்தை கர்ஜனையாக மாற்றிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.